ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள்!
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், எங்கள் இறைவா எங்களை விட்டும் நரகன் வேதனையை நீக்குவாயாக. இன்ன அதாபஹா கான கராமா, அந்த நரகத்தினுடைய வேதனை நீங்காததாகும் என்கின்ற துவாவை நாம் பார்த்து வருகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நரக வேதனையை விட்டு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஹஜ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு நான் ரெண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன் என்பதாக சொல்கின்றார்கள். உங்களுக்கு ரெண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன். அதில் ஒன்று அல்லாஹ்வினுடைய வேதமாகிய குர்ஆன், அதில் இரண்டாவது என்னுடைய குடும்பத்தார்கள். இந்த அல்லாஹ்வினுடைய வேதமாகிய இந்த குர்ஆன் இருக்கின்றது, அந்த குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த குர்ஆன் உங்களுக்கு நேர்வழியாகவும் அது பேர் ஒளியாகவும் இருக்கும். எவர் ஒருவர் அந்த குர்ஆனை பற்றி பிடித்து கொண்டாரோ, எவர் அந்த குர்ஆனை உறுதியாக பற்றி கொண்டாரோ, அது அவருக்கு அவர் நேரான வழியில் இருக்கிறார் என்பதற்கு அதுவே போதுமானதாகும். எவர் அந்த குர்ஆனை விட்டு விடுகின்றாரோ, எவர் அந்த குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளவில்லையோ, அவர் தீமையான வழியில் இருக்கிறார் என்பதற்கு அதுவே போதுமானதாகும் என்பதாக நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய வேதமாகிய குர்ஆன் இருக்குது. அந்த குர்ஆன் ஆக உயர்ந்தது. அந்த குர்ஆன் சிறந்த பாதுகாப்பை பெற்றுத் தரக்கூடியது. அந்த குர்ஆன் மிகப்பெரிய பொக்கிஷமானது. இந்த குர்ஆன் நாளை மறுமை நாளையில எவர் ஒருவர் இந்த உலகத்தில் அந்த குர்ஆனை எடுத்து ஓதினாரோ, எவர் ஒருவர் இந்த உலகத்தில் அந்த குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ, எவர் குர்ஆனோடு தன்னை உடன்படுத்தி கொண்டாரோ, அவரை நாளை நரகத்தை விட்டு அந்த குர்ஆன் பாதுகாக்கும். நரகத்தை விட்டு அந்த குர்ஆன் பாதுகாக்கும். அல்லாஹ்விடத்தில் அவருக்காக வேண்டி அந்த குர்ஆன் வாதாடும் என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்போ ஒருவரை நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய ஒரு சிறந்தது அல் குர்ஆன் ஆகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குர்ஆனுடைய யாராவது குர்ஆன் ஓதினார்கள் என்று சொன்னால், யாரையாவது குர்ஆன் ஓதினார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஓதுவதை செவிதாழ்த்தி கேட்டுக் கொண்டிருப்பார்கள். குர்ஆனை ஓதுவதும் குர்ஆனை ஓதி கொடுப்பதும் அதை கேட்பதும் நன்மையை பெற்று தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த இல்லங்களிலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இல்லங்களில் ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். யாருடைய எந்த இடத்திலே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பலா முசீபத்துகளும் வெளியேறுகின்றது. யார் குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்கின்றாரோ நாளை கபரிலே அவருக்கு அந்த குர்ஆன் வெளிச்சத்தை உண்டாக்கும். யார் குர்ஆனை ஓதுகின்றாரோ அவர் அந்த குர்ஆனை ஓதி முடிக்கின்ற வரையிலும் அவர் அல்லாஹுவோடு உரையாடி கொண்டிருக்கிறார் என்பதாக நாம் நிறைய ஹதீஸ்களை பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெற்று தரக்கூடியது இந்த குர்ஆன். அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் இன்று நாம் எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனை கொண்டு அல்லாஹ் வெற்றியை வழங்குகின்றான். அதில் அல்லாஹு தாலா எல்லா விதமான மருத்துவத்தையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். எல்லா விதமான குடும்பவியலை அல்லாஹ் பேசுகிறான். எல்லா விதமான அறிவியலை அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான். ஆன்மீகத்தை அல்லாஹ் பேசுறான். தன்னை பற்றி அல்லாஹ் பேசுறான். தான் யார், தன்னுடைய வல்லமை என்ன என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். தன்னை அடிபணிந்து நடப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும், தன்னுடைய கட்டளைகளை புறக்கணித்தவர்களுக்கு என்ன கிடைக்கும், சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன என்பதை இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு இறை வேதம் தான் அந்த குர்ஆன். அந்த குர்ஆனை எவர் பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ அவரை அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இரண்டாவது, ஹஜ்ரத்னா இப்னு மஸ்ஊத் இப்னு மஃபீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ஒரு முறை நபி அவர்களிடத்திலே வந்தேன். என்னை பார்த்தவுடன் நபி அவர்கள் கேட்டார்கள், என்னிடத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டிதானே நீங்கள் வந்தீர் என்பதாக என்னை பார்த்தவுடன் அவர்களை கேட்டார்கள். நான் ஆம் யா ரசூலல்லாஹ், உங்களிடத்திலிருந்து நல்லதை கற்றுக்கொள்வதற்காக வேண்டிதான் நான் வந்தேன் என்பதாக சொன்னேன். அதற்கு நபி அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், உன்னுடைய மனமும் உன்னுடைய உள்ளமும் எதன் மீது அமைதி பெறுமோ அதுவே நல்ல செயல் என்பதாக சொன்னார்கள். உன்னுடைய மனமும் உன்னுடைய உள்ளமும் எதன் மீது அமைதி பெறுகிறதோ அதுதான் செயல்களிலேயே நல்ல செயல்கள். உன்னுடைய மனமும் உன்னுடைய உள்ளமும் ஒரு செயலை நீ செய்தவுடன் உறுத்தியது என்று சொன்னால் அதுதான் பாவமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்கின்ற செய்தியை ஹஸ்ரத்னா இப்னு மஅஃபீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த காரியம் உள்ளத்தை உறுத்தி விட்டது என்று சொன்னால் அந்த காரியத்தை யாராவது பார்த்து விடக் கூடாது என்பதாக ஒரு பயம் ஏற்பட்டால் அல்லது மக்கள் பார்ப்பதை வெறுத்தால், ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலின் மூலமாக உள்ளத்தில் கவலை ஏற்பட்டால், உள்ளத்திலே உறுத்தல் ஏற்பட்டால், மக்கள் பார்க்கக்கூடாது என்கின்ற வெறுப்பு ஏற்பட்டால், யாருக்கும் தெரியாமல் மறைவாக செய்ய வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டால் அதுதான் குற்றமான செயல் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எந்த செயலை செய்தால் உங்களுடைய மனம் சந்தோஷம் அடையுமோ, மனம் திருப்தி அடையுமோ, சொல்லுவார்கள், எனக்கு இப்போதான் மனம் திருப்தியாக இருக்கிறது, இந்த காரியத்தை செஞ்ச பிறகுதான் என்னுடைய உள்ளம் திருப்தி அடைந்தது என்பதாக சொல்வார்கள். எந்த செயல்களை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் திருப்தி கொள்ளுமோ, அமைதி பெறுமோ, அதுதான் செயல்களிலே சிறந்த செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் நல்ல செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு என்பதாக அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, இறைவா, எதெல்லாம் ஹைராக இருக்குமோ அதெல்லாம் எனக்கு கொடுத்துடு, எதெல்லாம் ஷர்ராக இருக்குமோ அதை விட்டு என்னை பாதுகாத்துடு, எதெல்லாம் நலவுகளோ அந்த நலவுகளை எல்லாம் எனக்கு கொடு, எதெல்லாம் நலவு அல்லாததோ அதெல்லாம் அதை விட்டெல்லாம் என்னை பாதுகாத்து விடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அப்போ அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ், என்னுடைய உள்ளமும் என்னுடைய மனமும் விரும்பக்கூடிய நல்ல செயல்களை நான் செய்யணும். என்னுடைய உள்ளமும் என்னுடைய மனமும் உறுத்தக்கூடிய, மக்கள் பார்த்தால் நான் வெறுப்படையக்கூடிய அளவிற்கு அருவருப்பான மானக்கேடான காரியங்கள் செய்யாமல் இருப்பதிலிருந்து எனக்கு நீ பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே தன் அடியார்கள் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அவர்களை தீய செயல்களை விட்டு பாதுகாக்கிறான். இந்த பண்பும் இந்த குணமும் ரப்ப நஸ்ரிஃப அன்னாதாப ஜஹன்னம், அவரை நரகத்தை விட்டு தூரமாக்கி விடும் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மக்கள் பார்ப்பதை நீ வெறுப்பது உன் மனதிற்கு உறுத்தலை ஏற்படுத்துவதுதான் பாவமான செயல் என்பதாக சுருக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் நாம் பார்க்கிறோம். அப்போ எல்லாம் வல்ல இறைவன் நன்மையான காரியங்களையும் நல்ல காரியங்களையும் உள்ளத்திற்கு சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் நமக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் மகிழ்ச்சி இன்பங்களை தரக்கூடிய நல்ல காரியங்களை அதிகமாக செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. பாவமான காரியங்கள் செய்வதை விட்டும், பாவமான காரியங்கள் நம்மிக்கு தெரியாமல் கூட நடைபெறுவதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் சந்ததிகளையும் பாதுகாத்து நரகத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.